ஐயா வணக்கம்.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, விதை விதைன்னு சொல்லும்போது நமக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, மண்ணில் உள்ள ஊன்றி வர விதை தான் தோணுது. நம்ம அதை மட்டும்தான் விதையா பார்க்குறோம்.
கேட்டாங்க.
ஆனா உண்மையிலே விதைனா என்ன உங்களுக்கு தோணுது?
இது விதை. இப்ப இது வந்து விதை. இதை நம்ம விதைன்னு சொன்னா நம்ம எடுத்துக்க முடியுமா?
ம்.
சும்மா நான் கேட்கறேன், எடுத்துக்க முடியாது.
ஆமா, இது தோற்றம்.
என்ன காரணம்? ஆமா, இப்ப இது ஒரு விதை. விதைங்கிற அர்த்தம் என்னன்னா, விதையோட வடிவம் அப்படி, இந்த விதையோட வடிவம் எப்படி, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது.
ஆமா,
இதுவும் விதை தானே, விதை தான். இப்ப இந்த விதையை நான் எல்லாத்தையும் விதைக்கிறேன், சரிங்களா?
சரி,
நீங்க ஒரு ஒரு விதையை வச்சீங்கன்னா அந்த விதை என்ன பண்ணும்னா ஒரு மரத்தை உருவாக்கும், மீண்டும் அந்த விதையை அது உருவாக்கும்.
கண்டிப்பா.
இதான் ஒரு ப்ராசஸ்.
ஆமா,
இப்ப நான் இதை நான் ஒரு விதையை விதைக்கிறேன், எல்லா இடத்துக்கும் நான் அதை கொடுக்குறேன். இதை பாக்குறவங்க எனக்கு வேணும்னு கேட்கறாங்க. நான் இதை நல்லா கொஞ்சம் பண்றேன், நிறைய பண்றேன், சரிங்களா?
சரிங்க.
இப்ப இது நிறைய பேர் இவங்களும் கூட செஞ்சு அவங்கள கூட இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்.
ஆமா,
ஏன்னா விதை கொடுத்துட்டேன், இந்த விதையை பார்த்து இன்னொரு விதையை நீங்க ஈஸியா செஞ்சுக்கலாம்.
நிச்சயம்.
ஏன்னா அதுக்கான பொருள் இருக்குது, அதை வாங்கி ஈஸியா செஞ்சுக்கலாம். இப்ப இது விதை தானே விதை. இப்ப இதை நம்ம விதையை நம்ம எடுத்துக்க முடியுமான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா விதைன்ற சொல் ஒண்ணு, எல்லா பொருளுமே விதை தான் இங்க. சொல்லு புரியுதுங்களா?
பார்க்குற அனைத்துமே விதைதான்.
ஆமா. இப்பதான் ஒரு விதை என்ன பண்ணும், அந்த விதையை மத் வச்ச பூமியில வச்சுன்னா அந்த விதை முளைச்சு பல விதைகளை உருவாக்கும். அதே போலதான் இந்த செயலை நான் உருவாக்கணும்னா இந்த செயல் எனக்குள்ள என்ன பண்ணுது, பல மாதிரி. இப்ப இது வந்து பெருசா செஞ்சேன், பெரிய விதையா இருந்தது, இப்ப சிறிய விதையா செஞ்சிருக்கேன். ஆனா பொருள் அதே விதை தான், விதையெல்லாம் இது மாறல, சைஸ் மட்டும் மாறிடுது. இப்ப இது அன்னைக்கு நான் பண்ணும் போது கொஞ்சமா பண்ணேன், இன்னைக்கு கிட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் இடத்துக்கு மேல இதை கொடுத்துருக்குறோம், கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்கேன். இப்ப இது எதிராக எப்படி பண்ணுச்சு, இந்த விதை உருவானாலும் இந்த விதை உருவாக்குது இவ்வளோத்தையும், வேற ஒண்ணும் இல்லை.
நிச்சயமாங்க.
அப்ப இது விதை தானா, விதை தான்.
ஆமா,
இதே போல்தான் எல்லா பொருளுக்குள்ளயுமே அந்த விதைன்ற ஒரு பொருள் உண்டு எல்லாத்துக்குள்ளயும். இப்ப சும்மா இந்த போன் ஒரு விதையானா, ஆமா, உண்மையா இல்லையா?
உண்மை.
உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
புரியுதா? ஏன்னா இப்ப நம்ம இந்த கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கணும். ஒரே ஒரு சொல்லு, அந்த விதைன்ற சொல்லு எல்லாத்துக்குள்ளுமே எல்லா பொருளுக்குமே அடக்கமா அடக்கம் பண்ணுது.
கண்டிப்பா.
இந்த மாதிரிதான் இங்க எல்லா பொருளுமே இருக்குது. இப்ப அந்த செல்லை நம்ம விதைன்னு சொல்றோம், ஆமா தானே? இப்ப அது விதைனா இப்ப அதே போல பொருள் சும்மா உருவாகினே இருக்குது, அது குட்டி போடுற மாதிரி தான்.
ஆமா,
இப்போ
நிச்சயமாங்கய்யா.
இப்ப நம்ம என்ன சொல்றோம், விதைன்னா அந்த விதை தானே குட்டி போடுது. நம்ம அதுக்கு அந்த விதையை வச்சு நீ என்னென்ன பண்ண, ஒரு ப்ராசஸ் பண்ணல, பலன் ஒண்ணு விதைய வச்ச, தண்ணி ஊத்தின, எல்லாம் போய் பட்டு தான் அது வருது.
ஆமா,
சேம் இதை நீ உருவாக்கத்துக்கு தானே தேவையான ரெடி பண்ணி ஒன்னை உருவாக்கிட்டேன். அந்த ஒண்ணுல இருந்து ஒண்ணு, ஒண்ணுல இருந்து ஒண்ணு அப்டேட் ஆகினே போகுது, உருவாகிட்டே போகுது.
உருவாயிட்டே போகுது.
இதுதான் அப்டேட். இப்ப இந்த அப்டேட்ன்றது நீ வச்சது இப்ப விதைனா இது விதை, இந்த விதை செல் டைப் ஆஃப் விதை, அந்த விதை மர டைப் ஆஃப் விதை, இந்த விதை ஒரு பிளாஸ்டிக் டப்பா, ஒரு தானிய கூட கூட விதை.
கண்டிப்பா.
இல்லை அந்த இது இருக்குங்களே, அது மேல இருக்காது.
அந்த விதை போட்டதுல முளைச்சி இந்த விதையும் முளைச்சிக்குது.
உண்மை.
சரிங்களா? இப்ப இந்த விதை நம்ம வைக்கிறோம். இப்ப இது வந்து வீடு. இப்ப இது விதைன்னா இதுவும் விதை தான்.
நிச்சயமாங்க.
இப்ப நான் இந்த வீடு செய்யணும்னு எனக்கு ஒரு ஆசை, இந்த நான் செஞ்சுட்டேன். இப்ப செய்யும் போது இப்ப ஒரு விதை. இப்ப இந்த விதைய இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் நான் விதைக்கிறேன், எல்லா இடத்துலயும் நான் போகணும்னு ஆசைப்படுறேன், எல்லா இடத்துலயும் வைக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு நிறைய பேர் இதை கேட்கறாங்க, இதே போல நிறைய செஞ்சு கொடுங்க.
ஆமா.
இப்ப நான் நிறைய செஞ்சு கொடுக்குறேன். நிறைய பேர் நாங்களே செய்யலாம் போலன்றோம். நான் தாராளமா செய்யலாமேன்றேன்.
தாராளமா செய்யலாம்.
இப்போ இந்த ஒரு விதை போட்டோம், இப்ப இந்த விதை முளைக்க ஆரம்பிக்குது, எல்லா இடத்துக்கும் இந்த விதை பரவுது. இதே சேம் கான்செப்ட் தான் நம்ம எல்லா பொருளுக்குள்ளயுமே உண்டு. எந்த ஒரு பொருள் எடுத்தீங்கனாலும் இதே ஒரு கான்செப்ட் எல்லாத்துக்குள்ளேயும் உண்டு.
கண்டிப்பா.
இப்ப நீங்க உட்கார்ந்து ஒரு சேர், இப்ப இது விதையானா விதை தான். இது சேர் டைப் ஆஃப் விதை. இது ஒரு ஒரு மரக்கட்டை விதை.
மரம் டைப் ஆஃப்.
இந்த விதையில இந்த மர டைப் ஆஃப் நம்ம கூட்டு மாதிரி பண்ணிட்டோம். இந்த டைப் ஆஃப் அது ஒரு விதை. இப்ப பிளாஸ்டிக்ல பார்த்தோம் டப்பா, அது ஒரு டைப் ஆஃப் விதை.
கண்டிப்பா.
அந்த விதை என்ன பண்ணா மீண்டும் மீண்டும் உற்பத்தி பண்ணும்.
அப்போ ஒவ்வொன்றும் விதைதான் இல்லையே.
எல்லாமே விதை தான், எல்லாமே விதை, எல்லாமே விருட்சமாகணும்னு ஆசைப்படுது.
பாக்குற எல்லாமே விதையே வந்து. கண்டிப்பா.
நீங்க யோசனை பண்ணி எல்லாமே அது ஆசைப்படுது. அதுதான் மாற்றத்தை நோக்கிய பயணம்.
உண்மைங்க.
இது எல்லா பொருளுக்குள்ளயும் இந்த ஆசை இருக்குது. அதனாலதான் ஒரு சேர் உருவாக்கிட்டா பல சேர் உருவாகும்.
ஆமா.
டெமோ ஒண்ணுதான், விதை ஒண்ணுதான். அந்த விதை மாதிரியே நிறைய விதை வரும் முதல்ல, அதுக்கப்புறம் அந்த விதை மாறும், மாறி வேற மாற்றம் பண்ணுவோம்.
நிச்சயமா.
இன்னைக்கு அப்படிதான் நம்ம பண்ணிட்டு வரோம். இப்போ மரம் தோன்றியது ஒண்ணா இருக்கும், இன்னைக்கு பல விதமான மரங்கள் இருக்குது, பல விதமான பழங்கள் இருக்குது. ஆனா விதைன்னா ஒரு டைப் ஆஃப் தான் விதை. அந்த விதை ஒரு வேரியேஷனா போகும். இப்ப சேரு கண்டுபிடிச்சிட்டோம். இந்த சேரை எடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ நூறு ஐநூறு விதமான சேர் இருக்குது.
ஆமா.
ஆனா சேர்னா ஒண்ணுதான், உண்மைதானே?
உண்மைதாங்க.
ஆனா நூறு டைப் ஆஃப் சேர் இருக்குது. இப்போ இது விதையானா விதை தான்.
விதைதாங்க.
அன்னைக்கு அவங்க போட்ட விதை சேர்னு ஒண்ணு செய்யணுங்கன்னு அதை ஆசைப்பட்டு ஒரு விதை போட்டு அந்த சேரை ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அவள் தான் அதுல இருந்து ஒண்ணு அதுல இருந்து குட்டி போட்டுக்கிறீங்க, அது பாட்டு போகுது. அப்படிதான் இங்க எல்லா பொருளோட ஏக்கமும் அப்படிதான் இருக்குது. இங்க எல்லா பொருளும் குட்டி போடுறது தெரியுதா இப்ப உங்களுக்கு?
உண்மைங்க. ஆமாங்க.
எல்லாமே விதைன்னு தெரியுதா?
பட்டார்த்தமா தெரியுது.
இப்ப எல்லாமே விதை தானா? விதை தான். இது நம்ம இந்த கண்ணோட்டத்துல நம்ம பார்க்கணும்ன்ற நம்ம அப்படி பார்க்க மாட்டோம். இப்போ ஆமா ஆமா இப்ப நான் தான் சொன்னேன், இப்ப நம்ம கிட்ட ஒரு உணர்வு இருக்குது, நான் சாப்பிட்டா ருசி என்றது ஒரு உணர்வு.
எல்லாம் அது ஒரு விஷயமா பாக்குறோம்.
இப்ப இதே ருசி உணர்வு நீ பார்த்தாலும் ருசி உணர்வுன்னு சொல்லலாம், நீ கேட்டாலும் ருசி உணர்வுன்னு சொல்லலாம், நீ தொட்டாலும் ருசி உணர்வுன்னு சொல்லலாம்.
ஆமா.
சரிங்களா?
கண்டிப்பா சொல்லாங்க.
நீ நுகர்ந்தாலும் ருசி உணர்வுன்னு சொல்லலாம். இதை ஏன் நீங்க உன்னோட மாத்தி பேச, நான் கேட்டேன், சத்தத்தை கேட்டேன், ஆனா உணர்வு ஒண்ணுதான் சொல்ல முடியும், உன்னால மாற்றி சொல்ல முடியாது.
ம். ஆமா.
சொன்ன புரியுதா? உணர்வு ஒண்ணுதான் சொல்ல முடியும். நீ ருசிச்சேன்னு சொன்ன பத்தியா, அதுக்கு பேர் ருசி. காதுல கேட்டேன்னு பாருங்க, அந்த சத்தம் செம்மையா இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் ருசின்னு அர்த்தம்.
உண்மை.
புரியுதுங்களா?
புரியுதுங்க. உண்மை.
ஒரு பொருளை தொட்ட தொட்டும் போது அது சுகமா இருந்துச்சுன்னா ருசின்னு அர்த்தம்.
எல்லாத்தையும் நான் ருசிச்சிருக்கேன்.
ஆமா, இதுதான் ஒண்ணு. இப்ப சாப்பிட்டாதான் ருசி, இதுல எல்லாமே ருசி தான்.
உண்மைங்க.
இப்ப நீ சாப்பிடுறது பேரு, அதை சாப்பிட்டா உனக்குள்ள ஒரு சும்மா சாப்பிட்டோன்னே ஒரு ஆற்றல் வந்து அறிவு வரப்போகுதுன்னு அர்த்தம். அறிவு சாப்பிட்டோம், சாப்பிட்றது அறிவுன்னா ஆமா அறிவு. இப்ப அதே அறிவு அதை பார்த்தா ஒரு அறிவு எனக்கு, கேட்டா ஒரு அறிவு, தொட்டா ஒரு அறிவு, நுகர்ந்தா ஒரு அறிவு, ஒரே பொருள் தான்.
கண்டிப்பா. கண்டிப்பாங்க.
ஒரே சொல்லுதான் இத்தனை விதமா மாறுது. இத்தனை நீ ஐம்புலனுக்குள்ளே நம்ம போனா கூட ஐம்புலனும் சேர்ந்து ஒன்னா தான் இருக்குதுன்றத புரிஞ்சுங்க நம்ம.
நம்ம பல விதமா பாக்குறோம். உண்மை.
நான் இதை புரிஞ்ச என்ன ஒருமைன்ற ஒரு தன்மை இருக்குது. இப்ப நான் இவ்வளவு சொன்னேன், விதைன்னா ஒண்ணு குறிக்கணும்.
ம்.
ஆனா எல்லாமே இங்க விதைனா விதை தான், எல்லாமே விருட்சமா தான் விருட்சமாகுது.
உண்மை.
எப்படி ஒரு மரம் ஒரு ஒரு மரம் முளைச்சி ஒரு விதையை போட்டு எவ்வளவு மரங்கள் அது உருவாக்குதோ அதே செயல் இந்த தானிய குடு பண்ணுது, இந்த நீர்க்கிணம் பண்ணுது, இந்த நம்ம காட்டின அந்த வீடு பண்ணுது, இந்த மொபைல் பண்ணிருக்குது, இந்த சேர் பண்ணுது, நம்ம போட்டு ஒரு ஆடை பண்ணுது, பண்ணுதா?
கண்டிப்பாங்க.
அப்போ எல்லாமே தெரியுமா ஒரே ஃபார்ம்ல தான் இருக்குதுன்னு. எதுவுமே நீங்க நினைக்க எல்லாமே ஒருமையில இருக்குது.
எல்லாமே ஒரே மாதிரிதான் இருக்கு.
இங்க ஒரே குணத்தோட இருக்குது, ஒரே செயலோட இருக்குது, எல்லாமே மாற்றத்தை நோக்கி பயணத்தோட இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்குது, நான் இருக்கணும், நான் அப்படியே உற்பத்தி ஆகணும்.
ம்.
நம்ம என்ன சொல்றோம், அதை குட்டி போடாது பண்ணது போட்டுதே, அதோட விளைவு தானே அது.
உண்மைங்கய்யா.
நீ நான் ரெடி பண்றேன், நீ இதை நீ ரெடி பண்ற, இதுவும் அதுதான் அது ரெடி பண்ணுது. இப்ப அது ரெடி பண்ணா சும்மா கிடையாது, அதுக்கு எல்லாமே தேவை.
ம்.
நீ ரெடி பண்ணா உனக்கு எல்லாமே தேவை.
ஒவ்வொருத்துக்கும் ஒரு ப்ராசஸ் இருந்தா கூட எல்லாமே ஓகே தான்.
ஆமா, எல்லாத்துக்கும் ஒண்ணு தேவை. அந்த ஒரு விஷயத்தை கொண்டுதான் எல்லாம் உருவாகுது. இப்ப எல்லாத்துக்கும் ஏக்கம்னு ஒண்ணு தேவை, அசைவுன்னு ஒண்ணு தேவை, அது எல்லாத்துக்குள்ளேயும் போகுது. அப்ப அந்த எல்லாத்துக்குள்ளேயும் நீர் தேவை, நிலம் தேவை, காற்று தேவை, சூடு தேவை. இன்னொன்னு இது எல்லாமே கொண்டு இதை அது உற்பத்தி பண்ணிடுச்சு.
உண்மைதாங்க.
ஒரு விதையை அதை அப்படிதான் உற்பத்தி பண்ணிடுச்சு.
கண்டிப்பா.
இந்த இந்த வீடை நான் அப்படி நான் உற்பத்தி பண்ணேன், இந்த கூண்டை நான் அப்படிதான், இது அப்படிதான் ஒருத்தன் உற்பத்தி பண்றாங்க.
நிச்சயமா.
அப்ப இங்க எல்லா பொருளுமே ஒரே விஷயமா இருக்குது, ஒருமை குணத்தோட இருக்குது, ஒரே எண்ணத்தோடய போயின்னு இருக்குது எல்லாமே.
கண்டிப்பாங்க.
எல்லாம்னா மாற்றத்தை நோக்கிய பயணத்துக்கு போகுது. ஆனா அதுக்கு தெரியாதனால எல்லாத்துக்குள்ள ஒரே ஆசை, என்ன நான் என்ன மாதிரி பண்ணக்கூடாதா, என்ன மாதிரி ஆகக்கூடாதா. நீ உங்களை மாதிரி நீ ஆகுறதுனால என்ன ஆக போற, அதீதம் ஆக போறீங்க.
ஆமா.
உண்மைதானே? ஆனந்தமாக போறது இல்லை.
கண்டிப்பாங்க.
உங்களை பத்தி அதீதமான ஆனந்தம் நினைச்சிட்டீங்க,
அதேதான துன்பம் தான்.
அதீதமான துன்பம் தான். இப்பதான் நடந்துருக்குறீங்க. எல்லாமே அதீதமாகி அளவுக்கு போய் துன்பத்துக்குள்ள போறீங்க. அந்த துன்பம் எதுக்குன்னா பேரானந்தத்தை நோக்கிய பயணத்துக்கு போறதுக்கான ஒரு வழி. அதுக்கு டைட் ஆகுனாதான் அந்த வழி வெளிப்படும்.
உண்மை. வழி இழுத்து வழியை கொண்டு போகுது.
ஆமா ஆமா, அதுக்குதான் அந்த வேதனை இருக்குது. ஆனா இங்க எல்லா பொருளுக்குள்ளயும் ஒரே தன்மை தான். நீ எந்த ஒரு பொருளை நீ ருசிச்சாலும் அதுக்கு பேரு சாப்பிட்டா வர்றது ருசி. மற்றபடி நீ ஐம்புலனை கொண்டு நீ எல்லாத்தையும் ருசியை தன்மையோடு நீங்க பார்க்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் அப்படி ஒருமையில பார்க்கும்போது நம்ம கிட்ட ஒண்ணுன்ற தன்மை புறப்படும், அந்த ஒருமை குணம் விளங்கும்.
நிச்சயம்.
நான் அதனாலதான் இந்த மாதிரி பாருங்க எல்லாத்தையுமே, இது ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி நீங்க பார்க்காதீங்க. அப்படி பாக்குறதுனால என்ன ஆக போகுது, ஒன்னா போறதுல சிம்பிளா புரிய வேண்டிய ஒரு விஷயம், சிம்பிளா எடுத்துக்கூடிய விஷயம் பிரிஞ்சு பிரிஞ்சு போகும். வார்த்தைகள் பிரியும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுல பொருள் பிரியும், காம்ப்ளிகேட் பண்ணி போகும்.
ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி புரிஞ்சுக்கிற மாதிரி ஆயிடும்.
இப்ப எல்லாமே சொன்னேன், ஒரு பொருள் அது ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு முதல்ல பொருள் வருது, ஒரு வார்த்தை வருது, வார்த்தை வந்தோடனே அந்த வார்த்தை இன்னொரு வார்த்தையா மாறுது, அதை இன்னொரு மாத்தினா அது வடிவங்கள் வேற மாதிரி மாறுது.
ம். உண்மைங்க.
இப்படி வடிவங்கள் மாறும் போது அதோட பொருள் மாறி போகுது. அப்ப மாறி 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 வேரியேஷன் அதிகமா என்ன போகுது. நீங்க அப்படி ஆமா ஒருமையா இருக்க வேண்டிய விஷயம் வார்த்தைகளை, வார்த்தை தானே, ஒரு முதல்ல வார்த்தையை மட்டும் மாத்துறேன்.
உண்மையா இருக்க வேண்டிய விஷயம் வேரியேஷன் ஆயிட்டே போகுது.
அந்த வார்த்தையை மாத்தும் போது செயல் மாறிடும், அதோட விளைவு மாறிடும், அது அளவுக்கு மீறி அதீதமாயிடும்.
மாறிடுது. கண்டிப்பாங்க.
கேட்டா நான் இப்படிதான் அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிச்சிடும். ஆனா நீ ஒரே பொருள் தான், ஒரே விஷயம் தான், ஒண்ணுத்துல தான் புறப்பட்டேன். அதை புறப்படும் கொஞ்சம் மாத்தி சொன்னாங்க, என்ன ஆகுது? கொஞ்சம் நீ மாத்தி சொன்ன பாரு, அந்த மாத்தி சொன்னா அது ஒரு மாற்றம்னு பேர். அதுக்கு அது மாற்றம், அது அதுல இருந்து அது மாறும், அதுல இருந்து அது மாறும், நீ ஒண்ணும் பண்ண முடியாது.
அதற்கான ஒரு மாற்றம் நிறைவேற்றுது.
அப்படிதான் இது மாறி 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 வேரியேஷன் ஆகுது. இப்ப நான் தான் சொல்ற மாற்றம்ன்றது நீங்க பாருங்க, மாற்றமா என்ன ஆனாலும் பொருள் ஒன்னாவே இருக்குது உள்ளுக்குள்ள எல்லாத்துக்குள்ளேயும். ஒரு சாப்பிடும் போது ருசின்னா நீ ஸ்மெல் பண்றது ருசி தான், நீ பாக்குறது ருசி தான், நீ கேட்கறது ருசி தான், நீ தொடுறது ருசி தான். ருசி என்னன்னா ஒரு தன்மை தெரிஞ்சுக்கிறீங்கன்னு அர்த்தம்.
உண்மைங்க.
ஒரு பொருளோட தன்மையை நீ உணர்ற, தொட்டு உணர்ற, சாப்பிட்டு உணர்ற, நுகர்ந்து உணர்ற, பார்த்து உணர்ற, கேட்டு உணர்ற, உணர்வு உணர்ற, அவ்வளவுதான்.
ஆமா.
அப்படி ஒரு பொருளா நீ எல்லாத்தையும் பார்க்கும் போதுனா ஈஸியா உன்னால வந்து அந்த ஒரு ஒரு பொருளோட உணர்வு ஈஸியா எடுத்துடலாம். நான் கேட்கறேங்க அப்படின்றது பார்த்தா அந்த கேட்கறதுக்கான திறன் ஒரு உணர்வு. ஆனா எல்லா உணர்வும் ஒரு உணர்வா தான் இருக்குது. நம்ம போது எல்லாத்துக்கும் ஒரே உணர்வு போகும். சாப்பிட்றதுக்கும் எல்லா பொருளும் வேலை செய்யும், கண்ணு வேலை செய்யும், காது பொருள். ஏன்னா நீங்க ஒரு எந்த ஒரு செயலத்துல எல்லாமே வேலை செய்வாங்க.
நிச்சயமா.
இப்ப நீ சாப்பிடும் போது வாய் வேலை செஞ்சாலும் அது அழகு, அதோட வடிவம், புரியுதா? அது ஏற்ப அந்த எதனா போடும்போது சத்தம் எல்லாமே அதுல இருந்து வாசனை தொடுறது எல்லாமே ஒரு இது அதுக்குள்ள.
ஆமாங்க. உண்மை.
இது எல்லாமே சேர்ந்துதான் இருக்குது. இப்ப இது எல்லாமே நீ சேர்ந்து இருக்கும் போது நீ அந்த ஒரே கண்ணோட்டத்தை எடுத்துக்கினீங்கன்னா அதோட தன்மை முழுமையா உனக்குள்ள வரும். அது முழுமையா வரும்போதுனா அந்த தன்மை நீ புரிஞ்சுக்க முடியும் ஈஸியா. ஏன்னா ஒருமை குணத்தோட எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டேன். ஒரே இப்ப இத்தனை சத்தமா சத்தம் கேட்கறது, பாக்குறது, தொடுறது, ஸ்மெல் பண்றதா கூட டேய் எல்லாமே சேர்ந்து நான் ருசிக்கு தான் போறேன்.
ஆ.
அந்த தன்மையில இப்ப ஒரு பொருளை தொட்டு பாரு, ஒரு சாப்பிடுற பொருளை கூட அது முழு சாராம்சமும் அதை உன்னால எடுத்துட முடியும்.
சோ நான் பிரிச்சு பிரிச்சு பார்க்க மாட்டேன்.
நீ பிரிச்சு பிரிச்சு பார்க்க மாட்டேன். நான் சாப்பிட்டேன் எனக்கு ருசிக்கு அவள் தானே, அந்த ஒரு கண்ணோட்டம் மட்டும் பார்க்க மாட்டேன். நான் தொடுறேன், அதுவே எனக்கு ருசி தான், சாப்பிட்டா இருக்குது, பார்த்தேன் ரொம்ப அழகா இருக்குது, சொல்றது புரியுதுங்களா? அது ஒரு ருசி தான். அதை எடுத்து கீழே அதை திருப்பி போடும்போது சத்தம் வருது அதுல, அதுவும் ஒரு ருசி தான்.
அதுவும் ருசி தான்.
உண்மைதானே? அதுல இருந்து ஸ்மெல் வருது, அதுவும் ஒரு ருசி தான். அதை நான் சாப்பிட போறேன், அதுவும் ஒரு ருசி தான்.
உண்மைங்க.
அப்போ எல்லாமே ருசி அப்படின்ற தன்மையில நீ பார்த்தோன்னா அந்த ருசி அப்படின்றது ஒருமைன்னு அர்த்தம், ஒரே பொருளா மாறுது.
கண்டிப்பா.
அப்ப ஒருமே ஒரே பொருளா நீ அந்த தன்மையில ஐம்புலனையும் கொண்டு ஒரே பார்வையில அதை பார்த்துட்டேன்னா அதோட முழுமையான தன்மை அது புரிய வச்சிடும். புரியுதா சொல்றது?
உண்மை, உண்மை.
நம்ம அப்படி பாக்குறது இல்லை. எந்த ஒரு பொருளா என்ன சரி, இந்த கண்ணோட்டத்தை நீங்க பார்த்துட்டீங்கன்னா செம்மையா இருக்கும். ஏன்னா ஐம்புலனையும் ஒண்ணு சேர்ந்து ஒருமை குணத்தோட பாக்குறீங்க எல்லாத்தையும். நீங்க ஏற்கனவே இப்படி பாத்துருக்கிறீங்கன்னா இப்படி பாத்துருக்கீங்கன்னா இப்படி பிரிச்சு இப்படி தெரியாது அது உங்களுக்கு. நான் சத்தம் கேட்டேங்க அப்படின்ற மாதிரி ஒரு சத்தத்தை கேட்டேங்க,
ஆமா. ரொம்ப ஒரு கேர்லெஸ்ஸா போயிடும்.
ஆமா நம்ம அப்படி போவாதீங்கன்றாங்க. எதாயினும் கொஞ்சம் ஆழ்ந்து போங்க, அதுக்குள்ள சூப்பரா இருக்கும் எல்லாத்தையுமே. இப்போ சத்தம் கேக்குது, இப்ப அந்த சத்தம் ருசிக்க போறேன்னு தன்மையில பார்த்தோன்னா அந்த ருசின்னு சொன்னோடனே வாய்க்கும் போகும். அது அந்த விஷயமா.
உண்மைங்க. ஐ எல்லாத்தையுமே நம்ம பார்ப்போம்.
அதான் இப்ப ருசின்னு சொல்லிட்டு வச்சுக்க. ஏன்னா இப்படி ஒரு பொருளை போயிட்டு இப்போ ஒரு உணவை ருசின்னு போய் பார்த்துட்டேன். அந்த உணவு ருசின்னு பார்க்கும்போது எல்லா பொருளையும் கொண்டு அது ருசி எடுத்து வாயை கடிச்சு அதை ருசிச்சு அதோட தன்மையை சேர்த்து எல்லா பொருளும் ஒண்ணு சேர்த்து. அதே மாதிரி ஒரு சத்தம் கேட்கறீங்க வச்சுங்களேன், அந்த சத்தத்தை ருசியா நீ பார்த்துருந்தா வாய் கூட வேலை செய்யாது.
கண்டிப்பா.
ஏன்னா எல்லாம் அப்ப அந்த இடத்துல ஐம்புலன்னு போவோம்.
நான் ருசிக்க போறேன்.
ஆஹ் ருசிக்க போறேன்னு ருசினா வாய்க்கு மட்டும் தான் நம்ம நினைச்சிருந்தோம் இல்லையா?
நிச்சயமா.
அப்ப நீ ருசிக்க போற காதை சத்தம் கேட்டு ருசிக்க போறேன்னா ஐம்புலன்னு ஒன்னா போகும்.
ஆமா.
அப்ப அந்த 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 சத்தத்தை சூப்பரா போய் எடுத்துக்க முடியும் உன்னால.
இந்த ஒரு விஷயத்த நம்ம அப்படியே மொத்தமா ஒரே ஒருமையா பார்க்கலாங்க.
பொறுமையா பார்க்கலாம். என்ன சாப்பிடும் போது ஐம்பதுன்னு போச்சு இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி ஒரு சாப்பிட கேட்கும் போதும் போகும், அப்புறம் பார்க்கும் போதும் போகும்.
கேட்கும் போதும் போகும்.
பார்க்கும் போது நான் ருசிக்கத்தான் போறேன் அப்படின்னும் போது அது எல்லாமே ஒன்னா போகும்.
ஆமா.
அப்ப பாருங்க, ஐம்பது எல்லாத்துக்குமே ஒண்ணு சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து போச்சுன்னா உன்னோட உணர்வு சமநுட்பம் ஆயிடும்.
கண்டிப்பாங்க.
ஒருமை குணம் சம விலைகிடும். எந்த ஒரு பொருளோட மூலமான அறிவு உன்னால ஈஸியா எடுத்துடலாம்.
நிச்சயமா.
இப்ப நான் சொல்ற கருவத்துல போனீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
கண்டிப்பா. மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
இப்ப நான் சொன்ன விதம் பாருங்க, இதுதான் அந்த இப்ப நான் பேசும்போது அது வருது ஃப்ளோவா. ஏன்னா அந்த ஒரு உணவுக்குள்ள நீ எவ்வளவு கான்சென்ட்ரேட் பண்ணி போன உள்ள ஐம்புலனே கொண்டு போனீங்களா?
ஆமா.
கொண்டு போனீங்க, ஆனா நீ ஐம்புல கொண்டு போன மாதிரி தெரியல. சாப்பிட்ட ருசி நல்லா அவ்வளவு மாதிரி போயிடுது, நல்ல வாசனை வந்தது, தொட்டது, நான் பார்த்தது, அதுல இருந்து ஏற்பட்ட சத்தம், அதை அதுகிட்ட நீ தெரியல, அதுக்கு நீ எந்த தன்மையும் கொடுக்கல.
ருசிக்கல.
ஆனா இப்ப நான் சொல்ற மாதிரி போயிட்டுன்னா ஆமா அது ஒரு சத்தம் வந்தது, அதுல ஒரு வடிவம் இருந்தது, அது ஒரு ஸ்மெல் வந்தது, அதை தொட்டும் போது ஒரு சாஃப்ட்னஸ் தெரிஞ்சது, அதை எடுத்து நான் வாயில போட்டேன்னு அது உள்ள சுவை தெரிஞ்சது. ஐ அஞ்சு பேரும் ஒரே இடத்துல போய் ஒண்ணு கவர்றீங்க. இங்க எல்லாத்தையுமே ஒன்னோட சேர்ந்து போய் பிடிச்சிட்டீங்க அப்படின்னா அதோட அந்த எந்த பொருளை பிடிக்கிறோ அந்த பொருளை முழுமே எடுத்துக்கலாம் உனக்குள்ள.
கண்டிப்பாங்க.
நீ ஒண்ணு மட்டும் போய் டெஸ்ட் பண்ண அப்படின்னா அதோட வீரியத்தை பொறுத்து அதை எடுத்துக்கிறதோ எடுத்துக்காதோ அந்த மாதிரி தன்மை உனக்குள்ள ஈஸியா கம்மியாயிடும்.
நம்ம ஃப்ரீயா விட்டுடுவோம்.
எனக்கு தெரியலங்க, நம்மளுக்கு புரியலங்க அப்படின்ற மாதிரி. அஞ்சு பேரும் கூட்டுமா ஒண்ணு
ஆமா. இறங்கி செஞ்சுருவாங்க.
அஞ்சு பேரும் கூட்டுமா அவன் ஏதோ ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியல, குச்சில்ற அவனை தூக்கி போடு உள்ள போட்டோன்னா அவனோட தன்மை நீ ஈஸியா புரிஞ்சிடலாம்.
கண்டிப்பா.
இதுக்கு செம உதவியா இருக்கு.
நிச்சயமாங்க.
இதுக்கு ஒருமைன்ற குணம் தான் அதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஒருமை எவ்வளவு பெரிய மிராக்கல் பண்ணும்.
ஆமா, ஒருமை என்ன கூட்டுன்னு அர்த்தம், பலன் அர்த்தம். அது எதாயினும் போய் அதை அப்படியே கவர் பண்ணி, ஆமா அதை அழகா கவர் பண்ணி கூட்டு வந்துரும்.
யூனிட்டி ஸ்ட்ரென்த்னு சும்மா சொல்லலையே.
ஏன்னா எல்லாம் ஒண்ணும் இல்ல.
கண்டிப்பா.
அது அந்த நீ ஒண்ணு அது பார்க்கலாம், அடடா அருமையாக ஒன்னாக நானே போட்டா கூட அந்த அழகிற மூலமான அறிவு ஈஸியா கத்துக்கலாம்.
நிச்சயமாங்க.
இப்படிதான் நீங்க எல்லா பொருளும் ஒரு நுகரும் போது கூட ஒரு ஸ்மெல் பண்றேன், அந்த ஸ்மெல் பண்ணும் போதும் ஐம்புலன்னு கொண்டு போயிடணும். அதுக்குள்ள ஒரு ஸ்மெல்லுக்குள்ளேயே ஐம்புல நீங்க ஒரு நிமிஷத்துல நீ பழக்க பார்த்தோன்னா ஐம்புலம் அதுக்குள்ளே சேர்ந்து போகும், இயற்கையாவே போகும்.
கண்டிப்பா.
ஆனா போதான்னு உங்களுக்கு தெரியல, அது உணர்வு கொண்டு.
அது உணர்வு கொண்டு உணரணும்.
இப்ப நீ ஐம்புலன்னு நான் போய் பார்க்க போறேன், நான் ஐம்புலனுக்கு அந்த தன்மையை நான் கொண்டு போக போறேன். நான் தொடும் போது அப்படிதான் தொட்டா அதுல ஒரு உணர்வு, அதுல ஒரு சத்தம், புரியுதா சொல்றது?
புரியுதுங்க.
அந்த அதுல ஒரு ருசி, எல்லாமே மொத்த பேரும் சேர்ந்து அதில் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா தொடும் போதே சாப்பிட்டதுக்கு சமமாயிடும், தொடும் போது நீ கேட்டதுக்கு சமமாயிடும், தொடும் போது நீ பார்த்ததுக்கு சமமாயிடும்.
உண்மைங்க.
இப்ப நிறைய பேர் பாருங்க, பார்வை இல்லாத தொட்டே சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
எப்படி சொன்னா அவன் உணர்வுல தொடுறான் தொடுறான் தொடும் போது கண் இல்லைன்னா கூட அவனுக்கு அதை பார்த்த ஃபீலிங் வந்துடும் உள்ள.
உணர்வு அந்த அளவுக்கு நுட்பமா கொண்டு போவாங்க.
ஆமா, உணர்வு அதான் சொல்றேன். பார்வை இல்லாதவங்க, காது கேட்காதவங்க, இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா நிறைய இடத்த பாருங்க, ஒரு ஒரு நிறைய விஷயத்தை ஈஸியா ஹேண்டில் பண்ணுவாங்க.
ஆமாங்க.
புரியுதா சொல்றது?
நம்மளோட ரொம்ப கான்சியஸா பண்ணுவாங்க.
ஆமா. எப்படி பண்றாங்க? அவங்க உணர்வுக்கு நுட்பம் அதிகம் கொடுக்குறோம். உணர்வுக்கு அந்த தன்மையை மைம்புலையும் ஒன்னா சேர்த்து தராங்க. ஏன்னா எனக்கு ஒரு புலன் இல்லை, அதனால என் உணர்வு மேல கவனத்தை அதிகமா செலுத்தினேன்.
ஆமா.
செலுத்தும் போதுனால ரொம்ப அவங்க ரொம்ப நம்மளோட டெடிகேட்டா இருக்கும்.
ம்.
நான் நிறைய பேர் நான் கண்ணு தெரியாதவங்க நிறைய பேர் பாக்குறேன்.
ரொம்ப விழிப்புணர்வா இருப்பாங்க.
அவங்க எல்லாம் பார்த்தா ஈஸியா ஒரு இடத்துக்கு போறது வருது. கேட்டா அவங்களுக்கு ஹெல்ப் இல்லையா, எப்படி நான் போயிடுவியா, எனக்கு தெரியும். இந்த இடத்து ஒரு விஷயம் இருக்குது, அவங்களுக்கு கண்ணு தெரியலனாலும் காது சரியா கேட்கலும் யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆமா.
அந்த பர்சன் போய் அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணி இங்க போங்க, அங்க நில்லுங்க, அங்க செய்யணும். ஆனால் அவங்களுக்கும் தெரியும், இவங்களும் அவ்வளவு சாமானியமா எங்கேயும் மிஸ் ஆக மாட்டாங்க, தெரியும் கரெக்டா.
கண்டிப்பா.
இவங்களும் கூட்டின்னு விடுறது, இவங்க விட்டா கூட அவங்களுக்கு தெரியும் அது கரெக்டா தான் விடுறாங்க, கரெக்டா தான் பண்றாங்க. ஆனா இவங்க அதை நம்ம கரெக்டா விட்டு நினைப்பாங்க. அவங்க கரெக்டா விட்டா மட்டும் தான் அங்க நிப்பாங்க, எல்லாம் அவங்க தள்ளி போய் நிப்பாங்க.
நிச்சயமா.
அவங்களுக்கு அது தெரியும்.
ஆமா.
ஏன்னா அவங்க பழக்கமா உணர்வோட கலந்துருக்கிறாங்க. அந்த உணர்வோட கலக்கும் போது ஈஸியா ஒரு விஷயத்த அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும்.
கண்டிப்பாங்க.
அந்த மாதிரி நம்ம ஐம்புலனும் கொண்டு இருக்கும் போது நம்மளால ஏன் ஒரு விஷயம் சரியா செஞ்சுக்க முடியல, சரியா புரிஞ்சுக்க முடியலன்னா நம்ம எல்லாத்துக்கும் தனித்தனியா பிரிச்சு வச்சுட்டோம். கண்ணு, காது, மூக்கு, கா எல்லாத்தையும் பிரிச்சு வச்சுக்கிறோம்.
நான் சாப்பிடுறேன், கேட்கிறேன், பேசுறேன்.
ஆமா, அந்த மாதிரி பிரிச்சு ஐம்புலன் பிரிச்சு வச்சுட்டீங்க. ஐம்புலன் ஒண்ணு கூட்டிடுது, ஒருமை குணத்தோட வந்து. அந்த ஒருமை குணம் எப்போ வரும்னா அன்பு குடும்பம் தான் ஒருமை குணம். சார் அன்பு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அனைத்தையும் பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சது. அது முக்கியமா பிறர் வழியை உன் வழியா சிந்திக்க ஆரம்பிப்பேன்.
நிச்சயம்.
அந்த சிந்தனைக்குள்ள நீ போகும்போது என்ன ஆகும்னா ஒருமை குணம் அது. ஏன்னா இப்ப பிறர் நோக்கி பயணப்படுற இல்லையா, அதுக்கு பேர் அன்பு. அந்த பேருக்கிட்ட நீ போகும்போது என்ன ஆகும், உங்ககிட்ட பலவா பிரிஞ்சுக்கிறதெல்லாம் ஒண்ணு கூட ஆரம்பிக்கும்.
கண்டிப்பாங்க.
உங்களோட பலவா பிரிஞ்சுக்கிறதுல ஒண்ணு கூடிதான் ஆகணும்.
எல்லா
அப்ப அது ஒண்ணு கூடும் போது ஒரு சில விஷயத்தை ஈஸியா போய் கத்துடலாம், சரியா புரிஞ்சுக்கலாம், நிறைய தெரிஞ்சுக்கலாம், பெரிய ஒரு மாற்றத்தை உன்னால உணர முடியும். அதுதான் அந்த அன்போட மூலமே. அந்த ஒருமை குணம்னா அப்படிதான் இருக்கும்.
உண்மை. உண்மைங்க.
அதனால நீ கருணைன்ற ஒரு செயலுக்குள்ள போ அடிப்பா, பிறர் வழியை உன் வழியை என்ன வழியா சாதனமா கொள்ளு. அதை நீ கொல்லும் போது அது பெரிய மாற்றங்கள் உனக்குள்ள அது ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஒருமை குணத்தை கொடுக்கும்.
உண்மை.
அந்த ஒருமை குணம் தான் உனக்குள்ள இருக்கிற வேரியேஷன். எப்ப நம்ம லெப்ட் ரைட் ஒரு விஷயத்தை பிரிச்சு வச்சுன்னு இருக்கிறோம், வச்சுருக்கிறோம்ல.
ஆமா.
இப்ப இடது வலது, இதை ரைட்டு ராங்குன்னு. இப்ப இந்த மாற்றம் எங்க வந்துச்சு, இந்த வேற்றுமை எங்க இருந்து பாருங்க. நம்ம கிட்ட பிரிச்சு பார்த்தனால தான் வந்து நீ பிரிக்காத ஒண்ணு சேர், எல்லாத்தையும் ஒன்னாவே.
நம்ம பிரிச்சு பிரிச்சு பாக்குறதில்ல.
லெப்ட் அண்ட் ரைட் ரெண்டு ஒரே ஹேண்டு தான், ரெண்டுத்துக்கும் ஒரே தன்மை தான், ரெண்டுமே என்னோட என்னோட உன்னோட ஆமா என்னோட பந்தம் அது.
என் உடம்புல இருக்கிற ஒரு விஷயம் தான்.
அது ரெண்டுமே அப்படி எப்படிதான், அது நீ நினைக்கிற மாதிரி கீழே அது மேலே கிடையாது. இந்த குணம் உன்கிட்ட தானா வந்துடும். ஏன்னா ஐம்புலன்னு நீ ஒண்ணு சேர்த்தனா நீ உள்ளக்கிற உள்ளக்கிற மொத்த பார்ட்டுமே ஒன்னோட ஒண்ணு கலக்கும், சரிங்களா?
கண்டிப்பா.
அப்ப அது ஒண்ணு கலக்கணும்னா நம்ம எந்த வேரியேஷன் நம்ம கிட்ட இல்லாத நம்ம பாத்துக்கணும். அந்த வேரியேஷன் இல்லாம இருக்கணும்னா எல்லாத்துக்கும் ஒருமை குணத்தை நம்ம சேர்க்கணும். அந்த ஒருமை குணம் உள்ளே வருதுன்னா நம்ம அன்புக்குள்ள நம்ம போகணும். பிறரை நோக்கி நீ பயணப்படும் போது நீ உன்னை நோக்கி அன்னைக்கு தான் நீ பயணப்படுறன்னு அர்த்தம். புரியுதா சொல்றது?
உண்மை, உண்மைங்க.
இன்னைக்கு எதுவுமே நன்மையும் தீமையும் பிறர் தரத நம்மளுக்கு வராதுன்னா அப்போ நம்ம நன்மையை நீ பிறருக்கு செஞ்சா என்ன ஆகும்?
நமக்கு நன்மைதான் சரி.
சார் நீ எதெல்லாம் நீ கொடுக்கணும், எதெல்லாம் நீ கத்துக்கணும், எதெல்லாம் செஞ்ச போற, அதை நீ பெற போற.
அதையே நான் பெறுறேன்.
அப்போ நீ எதை கொடுக்க போற?
நான் தான் டிசைட் பண்ணுங்க.
நீ டிசைட் பண்ணு. பிறருக்கு நீ கொடுக்கறதுன்றத அன்பை கொடு, கருணையை கொடு, இரக்கத்தை கொடு, ஒருமையை கொடு, ஆமா எல்லாத்தையும் நீ கொடு.
எனக்கு அன்பா இருந்துச்சு.
அது எல்லாமே உன்னை வந்து சேரப்போகுது டபுள் பங்கா.
கண்டிப்பா.
சொந்த புரியுதுல? அப்ப அந்த ஒருமைன்ற ஒரு குணத்தை நீங்க உருவாக்கணும்னா எல்லாத்தையும் ஒன்னா பாருங்க.
புரியுது.
எல்லாமே ஒன்னா தான் இருக்குதுங்க. நான் விதைன்னு சொன்னேன், இங்க எல்லாமே விதையா தான் இருக்குது. புரியுதுங்களா? எல்லாமே விதை தான். ஒரு பொருள் எடுத்துப்பார், பல பொருள் இருக்கும்.
உண்மை.
அது துணி ஆகிட்டும், பொருள் ஆகிட்டும், மொபைல் ஆகிட்டும், கம்பெனி ஆகிட்டும், ஃபேக்டரி ஆகிட்டும், மனிதன் ஆகிட்டும், ஜீவன் ஆகிட்டும், எல்லாமே விதை பேர், அதுக்கு பேர் விதை. எல்லாமே விதை தான். அப்ப அந்த மாதிரிதான் இங்க எல்லா பொருளுமே இருக்குது. அந்த குணம் நம்ம கிட்ட இல்லை.
கண்டிப்பா.
அந்த குணம் நம்ம கிட்ட வந்துச்சுன்னா, அந்த ஒருமை வந்துச்சுன்னா, நான் தாண்டா இங்க மூலமான விதைன்னு நீங்க தெரிஞ்சுடுவீங்க.
உண்மை.
நீ விதைன்றதை அறிஞ்சா இந்த விதை முளைக்கலாமா வேணாமா, இதோட இந்த முளைக்கிறத நிப்பாட்டலாமா, இந்த அறிவு இந்த விதைக்கு வந்துடும்.
உண்மைங்க.
ஏன்னா இந்த அறிவு இல்லாதனால எல்லாமே எஸ்டாப்ளிஷ் பண்ணி போயிட்டே இருக்கணும். நம்ம பாட்டுக்கு முளைச்சிக்கிட்டே இருக்கு. திருப்பி திருப்பி விதைய போறோம், திருப்பி திருப்பி முளைக்குது. இது முளைக்கிறது எங்க முளைக்குது? பூமின்றது. பூமின்றது ஒரு விதை. அதுக்கு மேல நீ போடுற விதை, அதுல இருந்து நீ முளைக்கிற விதை, இந்த விதைங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒண்ணு மேல ஒண்ணு கூடி கூடியதான் நம்ம காம்ப்ளிகேட்ல போறோம். ஏன்னா நம்ம கிட்ட ஒருமை இல்லை, அன்பு இல்லை, எதையும் ஒன்னா பார்க்க தெரியல. அதனால நம்ம பாட்டுனை விதைச்சுனே இருக்கிறோம், அறுவடை பண்ணினே இருக்கிறோம். நம்மள நம்மளே விதைக்கிறோம், நம்மள நம்மளே அறுவடை பண்ணிக்கிறோம். இந்த செயல் நல்லதே இருக்குது.
உண்மை.
இது ஸ்டாப் பண்ணோம்னா நம்ம ஒருமை குணத்தோட எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கணும், எல்லாத்தையும் நீயா பார்க்கணும். இந்த குணத்தை நம்ம வளர்த்துக்கும் போது நம்மளோட ஒரு பெரிய மாற்றம் வரும். எல்லா சொல்லுக்குள்ளேயும் ஒரு பொருள் இருக்குது, சொல்லு ஒண்ணு பொருள் ஒண்ணுதான் அப்படின்ற தன்மை நம்ம பார்க்கணும். நம்ம ஐம்புலன்னு சொன்னா கூட ஐம்புலன்னு ஒன்னா பார்க்கற தகுதி நம்ம கொண்டு வரணும். அந்த ஒருமை குணத்தோட எல்லாத்தையும் போய் அணுகுங்க, ஒரு பெரிய மாற்றம் வரும். உங்ககிட்ட ஒருமை விளங்கும். அன்பும் கருணையும் ஒண்ணு கூடும் போது, அந்த ஒருமை விளங்கும் போது நீ யாருன்ற பேரறிவை பெற்று இந்த உலக உயிர்ல நித்தியமான பேர்மை நிலை ஏற்றத்துக்கு நீங்களே அந்த காரணமா இருப்பீங்க. ஏன்னா அந்த உலக உயிர்களே நீங்க தான்.
ஐயா ரொம்ப அற்புதமா ரொம்ப அழகா சொன்னீங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்க.